கோவை ரத்னம் கல்விக் குழுமம் மற்றும் முன்னணி மென்பொருள் நிறுவனமான கேட்பிளஸ்டியுடன் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. கல்லூரியில் பயிலும் மாணவர்களின் தனித்திறனை மேம்படுத்தவும், தொழில்நுட்ப அறிவை மேம்படுத்திக் கொண்டு வேலை வாய்ப்புகளை உடனடியாக பெறும் விதமாக கோவை ஈச்சனாரி பகுதியில் செயல்பட்டு வரும் ரத்னம் கல்விக் குழுமம் பல்வேறு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பல்வேறு நாடுகளில் செயல்பட்டு வரும் முன்னணி மென்பொருள் நிறுவனமான கேட்பிளஸ்டி சொல்யூஷன்ஸ் என்ற நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளும் நிகழ்வு ரத்னம் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. தொடர்ந்து கேட்பிளஸ்டி சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மார்டினாஸ் பேசுகையில், உலக அளவில் இளம் தலைமுறை மாணவ மாணவிகள் இந்தியாவில் அதிகம் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை இந்திய மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், இதனால் உலகம் முழுவதும் உள்ள வேலை வாய்ப்புகளை எளிதாக பெற முடியும் என குறிப்பிட்டார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கேட்பிளஸ்டி நிறுவன இன்டர்ன்ஷிப்பிற்காக தேர்வான மாணவர்களுக்கு நியமன ஆணைகளை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக ரத்னம் கல்விக் குழும ஆசிரியர்களும் மாணவர்களும் கேட்பிளஸ்டி நிறுவனத்தில் பயிற்சி பெறுவதோடு ஆய்வு கட்டுரைகள், புதிய யோசனைகளுக்கான காப்புரிமை போன்றவற்றை இணைந்து செயல்படுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு வந்து கேட் பிளஸ் டி ஒரு ஆஸ்ட்ரியன் கம்பெனி. ஆஸ்ட்ரியன் கம்பெனியினுடைய ஆஃபீஸ் ஒரு சென்டர், ஒரு முக்கியமான சென்டர். ஏழு லொக்கேஷன் வேர்ல்டு ஓவர் ஏழு நாடுகளில் இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான சென்டர் கோயம்புத்தூர். அது கோயம்புத்தூரில் ரத்னம் கேம்பஸில் நம்ம ஐடி பார்க்கில் தான் வந்து under Mr. Mahesh, who is near me, அவரோட லீடர்ஷிப் கீழே வந்து நடந்துட்டுருக்கு அந்த company. It's one of the best companies in their field.